காலையில ஏழு மணிக்கு எந்திரிக்கிறேன் ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறேன் காஃபி போடுறேன் உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும் உன் பிள்ளைக்கு பால் குடுக்கணும் அதுக்கப்புறம் காலை சாப்பாடு ரெடி பண்ணணும் இந்த இன்பிட்வீன் கேப்புகளும் உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க அந்த காப்பிய போட்டு குடுக்கற கேப்ல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறியை வெட்ட காய்கறி வெட்டி மதியம் சமைச்சுக்கிறப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுறது வீட்டுக்கு உனக்கு சாப்பாடா போட்டு உன் பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு முடிச்சு பாக்குறதுக்குள்ள மூணு மணி ஆயிரும் அதுக்குள்ள காலையில இருந்து சேர்த்து வச்ச பாத்திரம் எல்லாம் சேர்ந்துரும் அதை திளக்கி பாக்குறதுக்குள்ள இருக்கிற கூடிய ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைக்க போடணும் இந்த கேப்ல உங்க அப்பா போட்டு கொடுமான்னுருவாரு டீய போட்டு குடுத்தா அதுல உங்க அப்பா அத குளிச்சுபுட்டு என்னம்மா ஏலக்காய் கம்மியா இருக்கு அப்படியே பாரு அதுல ஏலக்காவை போட்டு திருப்பி அந்த அளவுக்கு டீய போட்டு குடுக்கணும் அது எல்லாத்தையும் இருக்கிற துவச்சு போட்டுட்டு பார்த்தா உங்க அம்மா ஏம்மா விளக்கு வைக்கல ஒரு கேள்வி கேட்கணும் கருக்குணுமா முடிச்சுட்டு விளக்கு வைக்கணும் விளக்கு வச்சு முடிக்கிறதுக்குள்ள நைட்டு சாப்பாடு ஆரம்பிச்சு முடிச்சு பன்னெண்டு மணிக்கு தூங்கி அடுத்த நாள் ஏழு மணிக்கு இது சைக்கிளை ஃபாலோ வந்து நீ கேள்வி கேட்குறியாடியே